Hi, welcome to Siva M N one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மண்டம்பெரும்பாக்கம் திண்டிவனம் பக்கத்தில் இருக்கிற மண்டம்பெரும்பாக்கம் கிராமத்தில் சிறப்பாக வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்தை தாண்டி வெற்றிகரமாக நம்ம வேல்முருகன் கோவில் வந்து முருகன் கோவில் சன்னதியில் நல்ல நல்ல நிகழ்ச்சியெலாம் நடக்கும். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீமிதி திருவிழா. இதனைத் தொடர்ந்து part one, part two, part த்ரீன்ட்டு நிறைய சாகசங்களை நம்ம சிவாமுன் ஒன் ஃபோர் த்ரீ சேனலுக்காக உங் உங்களோட பார்வைக்காக நாங்கள் இப்போ காமிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோட சித்தர் பெருமான், அதாவது இவர் பேர் என்னன்னு தெரியல, பட் ஆனால் நாங்கள்லாம் பிறக்காததுக்கு முன்னாடி இருந்தே இவர் வந்து நல்ல இந்த கோயில் வந்து நிர்வாகம் பண்ணிட்டு வராரு. இவர் கையால் வந்து விபூ விபூதி இந்த மாதிரி இதுவெல்லாம் வாங்கி நம்ம இது பண்ணோம்னா யாருக்காவது பிணிகள் இருந்தால் அது வந்து அகலம், முருகன் அருளால் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்குது. நம்ம சேனலோட வீடியோகிராஃபர் இவர் தாங்க, R B Mani. Thank you R B Mani.
இந்த கோயிலோட அம்சம் பார்த்திங்கன்னா, சுற்றி இருக்கிற ஒரு சில கா கிராமத்தில் வந்து யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா இவங்க கிட்ட வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆசீர்வாதம் பெற்று போகலாம். அதே மாதிரி வந்துட்டு தீமிதி திருவிழா இதெல்லாம் வைப்பாங்க.
இந்த தீமிதி திருவிழாவை அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை குத்துவது அப்படின்றது நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ வேல் குத்துவது நேரடியாக நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னாக்கா, சென்ற காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து நிறைய பிணிகளோடும் நோயோடும் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த கந்த சஷ்டி கவசத்திலே பார்க்கலாம், பில்லி சூனியம் பிணிகள் அகல அந்த மாதிரி ஒரு பாடல்லாம் வரும் இல்லையா? இதை மாதிரி இருக்கிற இந்த பாடல் வரிகள்லேயே வரும் உங்களுக்கு. இதெல்லாம் பண்ணோம்னா எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் வருட வருடம் மக்கள் இதை தொடர்ச்சியாக செய்யும்போது, இப்போ வாய் பேச வராதவங்க, இந்த வேல் குத்துவது வந்து வாய் பேச வராதவங்க கண்டிப்பாக பேசிடுவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. இதை மாதிரி இன்னும் நிறைய முருகன் அருளால் இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோக்களை பாருங்கள். இன்னும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இந்த கோயிலோட சிறப்பு சிறப்பு அம்சம் மற்றும் மக்களோட நம்பிக்கை, நல்ல நம்பிக்கை, அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம தொடர்ச்சியாக இந்த வீடியோக்குள்ள அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நான் தொடர்ந்து இந்த வாரம் முழுக்க இந்த வீடியோக்களை உங்களுக்காக பகிர காத்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் உங்களுடைய நல்ல ஆதரவை எங்கள் சேனலுக்கு வழங்கிட வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு கா பார்த்து கொண்டிருப்பது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தான் மெயினாக இந்த அழகு, அதாவது நாக்கில் குத்துறாங்க பாருங்கள் இந்த வேலை. இது எதுக்குன்னா மெயினாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாய் பேச முடியாத தெக்கி தெக்கி பேசுகிற அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகள் எல்லாம் சிறப்பாக பேசவும் அவர்களுக்கு அந்த இயலாமையை வந்து இயலும் என்று முருகன் வடிவிலே அருள் பாலித்து அது நடக்கும் என்பதை வருடா வருடம் இவர்கள் அனுபவித்து அதன் பிறகு இந்த மாதிரி குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வந்து நாக்கில் வேல் போடுவது நடந்து வரும் ஒரு நல்ல நிகழ்வாகவே இங்கே காணப்படுகிறது. இது மட்டுமல்ல, அடுத்தடுத்த வீடியோக்களில் பாருங்கள், இன்னும் நல்ல நல்ல சுவாரஸ்யமான சம்பவங்கள், நல்ல அதாவது தெய்வத்தோட அருள் கிட்டும் அளவிற்கு அருகிலே சென்று நம் வணங்கும் அளவிற்கு வந்து இந்த கோயிலோட வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு பகிர்கிறோம்.
இதோட தொடர்ச்சி நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.